ஆக்ஷன் எல்லாம் நல்லா இருக்குங்க. எக்ஸாம் இப்போ தான் குவார்ட்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிருக்குங்க. நல்லா சிலபஸ் டேட் வைஸ் ஒரு 10 நாளுக்கு உண்டான ஷெட்யூல்லாம் போட்டாருங்க. ஸ்பெஷல் கிளாஸில் எல்லா போர்ஷன்ஸ் எல்லாம் அப் டு டேட் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. டெய்லி காலையில் 4 மணி 4:30 மணிக்கு எந்திரிச்சு படிப்பானுங்க. ஆனால் எக்ஸாமில் போய் தூங்கிட்டான். அவனே அறியாமல் தூங்கிட்டான். ஸோ எங்கே வந்து அவனுக்கு
சரி, எக்ஸாமில் போய் தூங்குனானே, எந்திரிச்சானா இல்லையா? அது வந்துட்டானா?
எழுந்திரிச்சிட்டானுங்க.
தொடர்ந்து தூங்கிட்டு இருக்க போகிறான். ஆ
ஸோ 3 மணி நேரம் பரீட்சை நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் பக்கம் தூங்கிட்டானுங்க. கொஞ்சம் இடைவேளை விட்டு விட்டு தூங்கியிருக்கான்.
சரி சரி, இது என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரே முட்டா தூங்கலைங்க. இல்லைங்க, அவன் வந்து பிளான் எல்லாம் நல்லா பண்ணுறானுங்க. ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணுற நேரத்தில் அந்த ஒரு ஃபயர் அவன்கிட்ட இல்லைன்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ஓகே, ஃபயரா?
ஸோ அது நாங்கள் எப்படி அவனை வழி நடத்தணும்னு கேட்குறோங்க.
ஃபயர்னா
இருங்க, அது எப்படி அவன் நான் கேள்வி கேட அவன் என்ன பதில் சொல்கிறான்னாங்க, எனக்கு பொறுப்பே வர்றதில்லைப்பா அப்படின்னு. நான் பொறுப்பு வரணும்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவன் கேட்குறான். இவ்வளோ பிளான் பண்ணிட்டு இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறான்.
ஏங்க இதை 4:30 மணிக்கு எந்திரிக்கிறான்றீங்க, எத்தனை மணிக்கு படுக்கிறான்? எத்தனை மணி நேரம் இந்த வயசு பசங்களுக்கு தூக்கம் தேவை? கைட்லாம் பண்ண வேண்டாமா? எவ்வளோ நேரம் தூக்கம் தேவை? ஆமாம், அதுவே தூங்கலைல்ல, இப்போ என்ன பண்ணுவான்? ரெண்டாவது, இந்த ஸ்பெஷல் கோச்சிங்கு போய் இங்கே கூட்டிகிட்டு போகிறது அங்கே கூட்டிகிட்டு போகிறத பற்றி அவசியம் சொல்கிறேன் நான். ஆக்சுவலி எனக்கு 2 பசங்க. பெரியவன் 10th 11th 12th எல்லாத்துலேயுமே ஸ்டேட் ரேங்க், எம்பிபிஎஸ்லேயும் நம்பர் 1 எல்லாம் பண்ணான். ரெண்டாவது பையன் அதுக்கு நேர் ஆப்போசிட். அவனை கூப்பிட்டு கடைசியாக என் பிள்ளைங்களை பார்க்குறதே கஷ்டம். ஏன்னா நான் விடிய விடிய உட்காந்து பேஷண்ட் பார்த்துட்ருப்பேன். எல்லாத்துக்கும் காரணம் என் ஒய்ஃப் தான், அவள் தான் கம்ப்ளீட்டாக பார்த்துட்ருப்பாள். அப்போ ஒரு தடவை பையனை கூப்பிட்டு, சின்னவனை கூப்பிட்டு, என்னடா உனக்கு பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கிற? லேடி ஆண்டல் ஸ்டூடெண்ட் அவன். இவன் வந்து டான் இது டிஏவி ஸ்டூடெண்ட்டு பெரியவன். நீங்கள் நல்லா பண்ணீங்க. என் 2 பசங்களுக்கும் தமிழ் நான் சொல்லித்தரல. ஏன்னா தமிழ் தான் நாம் பேசுகிறோமே, எதுக்கு அந்த மொழியை கற்றுக்கிட்டோம்? பள்ளிக்கூடத்தை போய் இன்னொரு மொழியை கற்றுக்கிட்டோமேன்னு சொன்னேன். இத்தனைக்கும் தமிழில் இவ்வளோ இருந்தோம். என் பெரிய பையன் சான்ஸ்கிரிட்டில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, நல்லா புரிஞ்சுக்கிங்க, புரியுதா? அப்போ சின்னவனை கூப்பிட்டு கேட்டப்போ உனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன் அம்மா அப்படி சொல்கிறான்னு படிங்கன்னா தெளிவாக சொன்னான், படிச்சேன்னா என்னையும் நீ டாக்டர் ஆக்கிடுவ.
படித்தேன்னா அண்ணனை டாக்டர் ஆகிட்டேன், நீயும் வீட்டிலவே இருக்கிறதில்ல, இவனும் இருக்க போகிறதில்ல, நீங்கள் என்னையும் அது மாதிரி ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப ஒரு தெளிவான பதில். இதை விட ஒரு தெளிவான பதில் இருக்கவே முடியாது. சீனிவாசனுக்கெல்லாம் என் குடும்பம் ஃபுல்லாக தெரியும், புரியுதா?
இதுதான் நல்ல கொஸ்டின்.
இருங்க இருங்க இருங்க, இந்த மாதிரி பாருங்க, சினிமா கதை கேட்குற மாதிரி. இல்லை இல்லை, அவ இல்லை இல்லை, அவ என்ன ஆனா அதான் முக்கியம், புரியுதா? முடிப்பேன்ல, நான் தான் காலையிலே சொன்னேன்ல, எதை கேட்டாலும் முழுசாக கேளுங்க, கடைசி வார்த்தையில் கூட பதில் இல்லைம்மா உண்மை இருக்கும். நீங்கள் முழுசாக கேட்கறதுக்கு விடாமல் போகிறதுனால தான் அரைகுறையாக போயிடுது அப்படின்னு சொன்னான். அப்புறம் ஒரு நாள் போனால் அவனுக்குன்னு தனியாக ரூம் இருக்குது, அது ஒரு போர்டு இருக்கும். எதுக்குன்னு என் ஒய்ஃப் வந்து அவள் வந்து எதுக்கு போட்டு வச்சுருக்கான்னா, இப்போ இப்படிலாம் படிக்கணும், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்கல்ல, ஷெட்யூலு போட்டு கொடுத்தோம், திங்கக்கிழமை படி, செவ்வாய்க்கிழமை படி. இன்னும் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை என்ன காய் திங்கணும், செவ்வாய்க்கிழமை என்ன காய் திங்கணும்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. இதை போல் ஒரு கொடுமை கிடையாது. அதில் அவன் வந்து அழிச்சிட்டு ஒன்று எழுதியிருந்தான். என்ன எழுதியிருந்தான்னா, see, if you become a doctor, you cannot do anything except doctor profession. If I become a lawyer, I can do anything including lawyer. Sir சொன்னார் இல்லையா, லாயர் படிச்சுட்டு தான் இப்படி நல்லா இருக்கார், பட் தொழில் பண்ணல. என் பையன் எழுதி வச்சிருந்தான் சார் 10வதுல அப்படின்னு சொல்லிட்டோன்னே, இது வந்து ரொம்ப முக்கியம். காலையில் நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். உண்மையிலேயே உங்கள் குடும்பம் கட்டுக்கோப்பாக இருக்கணும்னா ஒரு வேளை குடும்பத்தோட டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்ற பழக்கத்தை உண்டு பண்ணுங்க. ஒரே ஒரு வேளையாவது. நிறைய பேர் வீட்டில் பார்க்குறேன், அவங்க அவங்கவுங்க நேரத்தை சாப்பிட்றாங்க. அப்புறம் எதுக்கு குடும்பமாக இருக்கிறீங்க? நான் வந்து என்னால் முடிஞ்சது காலையில் மட்டும்தான் இருக்க முடியும். அதனால் காலையில் யார் நீ சாப்பிட்றியோ சாப்பிடலையோ எல்லாரும் டைனிங் டேபிள் இருக்கணும். எங்கள் வீட்டு டைனிங் டேபிள் வந்து கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி இருக்கும். 20 பேர் உட்காந்து சாப்பிட்லாம். பிள்ளைங்க ஏறி உட்காந்து ஓடினா கூட இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தேன். ஏன்னா என்னால் முடியாதது இது வந்து தான் தோண்டிருந்தேன். அதனால் நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா தான் புள்ள என்ன இருக்கான், எப்படி இருக்கான், அவன் மூஞ்சி எப்படி இருக்குது, என்ன சொல்கிறான், ஏதுன்றது உங்களுக்கு தெரியும். அப்போ பேசும்போது அவன் சொன்னான், ஏப்பா அம்மா தான் சொல்கிறா, ஒன்றும் இல்லைனாலும் ப்ரைவேட் காலேஜில் என்னால் சேர்க்க முடியும்பா அப்படின்னா. நான் சொன்னான், டேடி இப்போ நீ எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னா, இது 11th தெரிலப்பா, உங்கள் அம்மா கேட்டால் தான் தெரியும் அப்படின்னு. நீ ஒவ்வொரு நோட்டாக தானே வாங்குற ஃபீஸ் அப்படின்னா. ஆமான்னு. நான் லாயர் ஆகி பாரு, கட்டுக்கட்டாக வாங்குவேன்னா. உண்மையா இல்லையா? எந்த லாயர்கிட்டையாவது போய் நீங்கள் ஒரு நோட்டை கொடுத்து பண்ண முடியுமா? டாக்டர்கிட்ட ஒரு நோட்டு கூட அவன்கிட்ட வாங்கிட்டு வந்துடலாம். புரியுதா? நான் ஒன்று ஒன்றா சேர்க்கறத அவன் என்ன சொல்கிறான், பிள்ளைங்களுக்கு எல்லா விவரமும் தெரியுமா? இப்போ புரியுதா? அவன் இன்னைக்கு அட்லாண்டாவில் அமெரிக்காவில் படித்து முடிச்சுட்டு, லா ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் முடிச்சுட்டு, மாஸ்டர்ஸ் லண்டனில் முடிச்சுட்டு, ஹார்வர்டில் ஃபெலோஷிப் முடிச்சுட்டு, அட்லாண்டாவில் அட்டர்னியாக ஆஃபீஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கான். புரியுதா? இப்போ நான் வந்து என் ஒய்ஃபை கவுன்சில் பண்ணுறதுக்கு தான் எனக்கு டைம் சரியாக இருந்துச்சு. அவனை விட்டுடு, அவன் பார் வாழ்க்கையில் வந்து நீ என்னை பற்றி என்னென்ன குறையெல்லாம் சொல்கிறியோ இப்பயே அவன் சொல்லி முடிச்சிட்டான். அட்லீஸ்ட் அவனாவது பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றான். விட்டுரு, நீங்கள் அப்படி தான் இருக்கான். புரியுதா? டென்ஷன் போயிடுச்சா? புரியுதா? நாம் என்ன நினைக்கிறோன்னா எதிர்மறையாகவே நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஆயிடும் ஆயிடும், என்ன ஆயிடும்? ஒன்றும் ஆகாது. புரியுதா? உங்களால் கெடுக்க தான் முடியுமே ஒழிய உருப்படியாக்க முடியவே முடியாது. அவனா உருப்படியானாதான். அங்கே கடைசி ஸ்லைடு என்ன போட்டேன்? கரேஜும் கான்ஃபிடென்ஸும் கொடுத்துருங்க, அவன் பொழைச்சிக்குவான். சொத்து கொடுத்தோ இது கொடுத்தாலும் அர்த்தமே கிடையாது. இப்போ இவங்க கேட்ட கேள்விக்கு வரேன். நீங்களாம் ஆசிரியர் இல்லையா? ஒரு நாளைக்கு ஒருத்தன் எவ்வளவு படிக்கலாம்னு நினைக்கிறீங்க? ம் சரி, நீங்கள் படிக்கிற காலைல ஒரு வார்த்தை சொன்னேன், பில்டிங் பிரைன்ஸ்னு ஒரு செஷன் உங்களுக்கு எடுக்கணும்னு சொன்னேன் நான். அது என்னைக்காவது ஒரு நாள் ஃபுல் டே போடுங்க. It will take full day building brains. இப்போ வந்து நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, அது எப்போ போய் ஸ்டோர் ஆகுது உங்கள் மூளையில்? இல்லை படிக்கிறதுல எது கற்றுக்கிட்டாலும் எப்போ ஸ்டோர் ஆகுது? இது படித்தா தானே புரியும், அதுக்கப்புறம் தானே வர்றது. காலையில் நான் சொன்ன வேர்ட்டெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்க. தெரிதல், புரிதல், அறிதல், ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போகாது. சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் படிக்கிறது அத்தனையும் ஸ்டோர் பண்ணப்படும் போது நேரம் எப்படின்னா தூங்கும்போது. புரியுதா? தூக்கம் எதுக்காக? இதில் கான்சியஸே தெரியாது, இதில் சப்கான்சியஸ் வேறு. இதெல்லாம் எங்கேருந்து தான் பிடிச்சிக்கிறீங்களோ தெரில. மைண்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என் புக்கு இருக்குமா, வாங்கி படி. தமிழில் தான் இருக்கேன். என்ன ரெஸ்ட், என்ன உழைக்கிறீங்க, ரெஸ்ட் வேண்டும் உங்களுக்கு? முழிச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஏன்னா அதில் என்ன சிரமம்? அதுக்கு எதுக்கு ரெஸ்ட்டு? பாருங்க, இயல்பா வேற. சரி, மூளை வந்து தனக்காக வேலை செய்யறதுக்காக உங்களை தூங்க வைக்குது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. முழிச்சிக்கிட்டு இருக்கும்போது மூளை எனக்காக வேலை செய்யுது. புரியுதா? I think எல்லாருமே தூக்கத்தை பற்றி, இது is very big subject about sleep. அடுத்த புத்தகம் தூக்கம்தான். புரியுதா? படித்தாவாது தூக்கம் வரும். புரியுதா? நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பிள்ளைங்கிட்ட கொடுத்து படிக்க சொன்னீங்கன்னா முதல்ல 4 கொட்டாய் விடும் இல்லையா? குழந்தை பிறந்து பார்த்துருக்கீங்களா? வளர்ந்ததெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்போ குழந்தை அதிகமாக கொட்டாய் விடும் சார்? பிறந்த குழந்தை அதிகமாக கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? முதல் 3 மாதத்துக்கு கொட்டாயாக விட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன உடைச்சிதுமா? பிரெயினுக்கு வந்து ஒர்க்கு கொடுக்க கொடுக்க you get exhausted. புரியுதா? மூளை, நான் வந்து இன்னைக்கு முழுக்க எப்படி கற்றுக்கிறதுன்னு சொன்னேன் காலையில், அனுபவங்கள் மூலமாக கற்றுக்கிறோம். படிப்புன்றது புத்தகம் வந்து என்ன? இன்னொருத்தருடைய அனுபவம். புரியுதா? அது மூளைக்கு போன பிறகு அதை தூசி தட்டி எந்தெந்த அலமாரியில் எங்கே வைக்கணும்னு செஞ்ச நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அது எப்படி அது வேலை செய்யும்? குதிரை தூங்கி பார்த்துருக்கீங்களா? யாராவது பார்த்துருக்கீங்களா? நின்றுக்கிட்டே தூங்குமா? தூங்குனா மசில்ஸ் லூஸ் ஆகிடாதா? மீன் தூங்குனா என்ன ஆகும்? போயிடும். புரியுதா? மூளைக்கு மீனுடைய மூளை எப்படின்னா ஒரு பகுதி தூங்கும், ஒரு பகுதி வேலை செய்யும், part of the time. So மூளை தன்னுடைய வேலையை செய்யறதுக்கு நீங்கள் தூங்குறீங்க, அதுக்கு பேர் தான் நல்ல ஸ்லீப். இப்போ புரியுதா? வேற எதையாவது போட்டு கொடுத்து தூங்குனீங்கன்னா தூங்குன திருப்தியே இருக்காது. ஸோ நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தூங்கணும். இது எவன் சொல்லி வச்சான்னு தெரியல, விடிய காத்தால படித்தா ஏறுன்ட்டு பிடிச்சி புள்ள போடணும். புரியுதா? விடிய காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் இது யார் போய் பிரம்மனை பார்க்கறது, முகூர்த்தத்தை கேட்கறது? புரியுதா? வேற வெளியூர்லாம் அப்படி தான் படிச்சுக்கிட்டு இருக்கானுங்களா? ஸோ நீங்கள் படித்தது வந்து ஸ்டோர் ஆகிற டைம் எப்போ? தூக்கம். ஸோ நீங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க, முழிச்சு முழிச்சு படித்து அது போய் ஸ்டோரே ஆகிறது இல்லை.
பரீட்சைக்கு போயிட்டு தூங்கி முடிச்சுட்டு வெளியே வந்த பிறகு ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ புரியுதுங்களா? எவ்வளவுக்கு அளவுக்கு படிக்கிறானோ அவ்வளவுக்கு அளவு தூங்கணும். 4.5 மணி நேரத்துக்கு மேலே ஒருத்தனால் படிக்கவே முடியாது. அதை டிசைன் பண்ணி தான் உங்களுக்கு பள்ளிக்கூட ஒர்க்கிங் ஹவர்ஸ் எவ்வளோ நேரம்? 5.5 மணி நேரம். இப்போ புரியுதா? எல்லாத்துக்கும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருக்குது. 5.5 மணிக்கு மேலே நீங்கள் தலையில நின்னாலும் புஸ்தகத்தை கட்டிக்கிட்டு அழுகுறாமே ஒழிய மூளைக்கு போய் அது சேரவே சேராது. நீங்கள் 10 கோச்சிங் கிளாஸ் இங்கேயும் அங்கேயும் ஷெடியூல் போட்டு கொடுத்து என்ன ஆகும்? கடைசியில் அவனுக்கு ஃப்ரீ டைம் தூங்குறது எங்கே கிடச்சிது? எக்ஸாம் ஹாலில் தான் கிடச்சிது. புரியுதா? நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், அங்கே போய் அவனுக்கு ஞாபகம் வராது. அடுத்தது இன்னொன்று கூட காலையில் பேசும்போது சொன்னார், உங்களை பிள்ளைங்க பழி வாங்கும். புரியுதா? நீங்கள் புள்ள ஃபஸ்ட் மார்க் வாங்கணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? பெருமை. உங்களை ஒழிக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? ஃபெயில் ஆக வேண்டாம், ஒரு மார்க் குறைச்சல் வாங்கினா போதும். ஃபெயில் ஆனால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, பரவாயில்ல நிறையா மார்க் போயிடுச்சுன்ட்டு. ஒரு மார்க்கில் விட்டுருந்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்களை பழி வாங்குறதுக்காகவே புள்ள ஒரு பதில் தப்பாக சொல்லும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த மாதிரி மார்க் அச்சீவ்மெண்ட்டை பார்த்து பெருமைப்படாதீர்கள். பெருமை வந்து ஆணவத்துக்கு வழிவகுக்கும். மகிழ்ச்சி அடையுங்கள். புரியுதா? பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க, இந்த வாங்கினா மகிழ்ச்சி அடையிறதுன்னு சொல்லிக் கொடுங்க. அப்போ வந்து அந்த அர்த்தமுள்ளதாக இருக்கும். அதனால் படிக்கிறது நல்லா தூங்கணும். ரெண்டு விஷயம் முக்கியம். படிக்கிற சமயத்தில் மூளைக்கு என்ன முக்கியமாக தேவைப்படுது? ஆக்சிஜனும் சுகரும் கார்போஹைட்ரேட். இது எப்போ கிடைக்கும்? நல்லா சாப்பிட்டா கிடைக்கும், நல்லா தூங்குனா கிடைக்கும். ஆக்சுவலி எக்ஸாம் டைமில் வெயிட் போடுற பிள்ளைங்க நிச்சயமாக மார்க் வாங்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும். பிள்ளைங்க நல்லா நீங்கள் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா காலையில் 7 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து பழகுங்க. பிரேக்ஃபாஸ்ட் இல்லாமல் பால் கொடுத்து அனுப்புறது இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. வயிறு ஃபுல்லாக போய் இதெல்லாம் நாங்கள் சொல்லி சொல்லி தான் இப்போ அந்த அரசு வந்து காலை உணவெல்லாம் கொண்டு வந்திருக்குது. புரியுதா? பட் அவனுக்கு தான் சோறு இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? டைம் இல்லை. புரியுதா? எல்லா ஊர்லேயும் வேன் வருதுமா, உங்களுக்கு மட்டும் தனியாக வேன் அனுப்புகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க. புரியுதா? நாம் வந்து காலையில் டிஃபனை எலாபரேட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். எதுக்கு சனியன்? புரியுதா? சாதாரணமாக 2 முட்டை ஒரு ப்ரெட்டை கொடுத்தா தீர்ந்து போச்சு.
புள்ள சாப்பாடு சாப்பிட்டு போயிட்டே இருக்குமே. காலையில் வயிறு ஃபுல்லாக போச்சுன்னா அந்த புள்ள ஒழுங்காக உட்காந்து படிக்கும். நைட்டு அதே மாதிரி 7 மணிக்கு சாப்பாடு கொடுத்து பழக்குங்க. சீரியல் முடிஞ்சு தயவு செஞ்சு சாப்பாடு போடாதீங்க. அதாவது நீங்கள் வந்து 7 மணிக்கு நைட் சாப்பாடு, காலையில் 7 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட், ஃபுல் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து அனுப்பிச்சு பாருங்கள். பிள்ளைங்க 9 மணிக்கு தூங்கி பழகிடும். கண் முழிச்சு படிக்க வைக்கவே வேண்டாம், புரிஞ்சு படிக்கணும். இதெல்லாம் எப்போ வரும்னா, எதுக்கு ஷெட்யூல்? இப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து ஜூன் மாதமாக ஆகஸ்ட்டு செப்டம்பர் ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறான்னு எப்போ தெரியும்? ஜூன் மாதமே தெரியும். ஏன் ஜூன் மாதத்துலேருந்தே படிக்க சொல்ல வேண்டியதானே? அவ்வளோதானே. ஒரு பாட புத்தகத்துக்கு மிச்சம் என்ன 250 பக்கத்துக்கு மேலே இருக்குதா? எந்த புத்தகமுமே 250 பக்கத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அந்த 250 பக்கத்தில் ஒரு நாளைக்கு 25 பக்கம்னு வச்சா எத்தனை நாளில் முடிக்கலாம்? 5 பாடத்துக்கு 50 நாளில் முடிக்கலாம். ஒரு வருஷத்தில் குறைஞ்சபட்சம் 5 தடவை படிக்கலாம். எப்படி மறக்கும்? எதுக்கு தரவாலாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் இன்னொருத்த மார்க் வாங்கிட்டு போகிறான்? எல்லாருமே 50 மார்க் வாங்குங்களே, யாருக்கு இடம் கொடுத்துட்றான்னு பார்ப்போம். எதுக்கு நீங்கள் போய் 100 மார்க் வாங்கணும்? இந்த மாதிரி போகும்போது மார்க்கு குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பதட்டம் வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை எத்தனை பர்சன்ட் சார் குறைக்கும்? 30% குறைச்சிரும். நான் எக்ஸாமுக்கு போகும்போது, இப்போ நீட் எக்ஸாம் பற்றி அதுதான் நான் எடுத்து வச்சது. நீ காலையில் அந்த புள்ள வந்து 10 மணிக்கு பரீட்சைன்னா 8 மணிக்கு வர சொல்கிறேன். அப்போ வீட்டை விட்டு 6 மணிக்கு கிளம்பணும். அதுக்கப்புறம் நல்லா தலை சீவிட்டு வர பிள்ளைய தலையை களைச்சி விட்டு உள்ளே அனுப்புகிறேன். அவன் அவன் தலையை பின்னிய உள்ளே அனுப்புவான், இவன் தலையை களைச்சி விட்டு உள்ளே அனுப்புகிறான். எல்லா டென்ஷன் கடைசி போய் உட்காந்து எழுதுகிற வரைக்கும் நம்மளை விடுவாங்களோ இல்லையான்னு தெரியாது. மூக்குத்தியா காதில் கண்ணில் காய்ப்பில் எல்லாத்தையும் பண்ணி உள்ளே அனுப்புகிற. இந்த பதட்டத்தில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னாகும்? 30% குறைஞ்சிரும். புரியுதா? ரிலாக்ஸ்டாக போய் பாருங்க, பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். நம்ம தான் விட மாட்டோமே. இப்படி தான் நானும் என் பிள்ளைய வளர்த்தப்பேன். நான் என்னைக்கு போய் இது போய் கூட்டிகிட்டு போய் இந்த கோச்சிங் கிளாஸ் போதில் கிடையாது. ஆனால் பிள்ளைங்க ஜூன் மாதத்துலேருந்தே படித்து முடிச்சிருவாங்க. ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி. அதாவது டீச்சிங்கில் பெஸ்ட்டாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, இன்றைக்கி கிளாஸுக்கு போகிறோன்னா அந்த போர்ஷனை முதல் நாள் நீங்கள் பையனுக்கு சொல்லுங்கள். ரகசியமாக வந்து அன்னைக்கு வந்து காலங்காத்தால் ஒரு சஸ்பென்ஸை உடச்சிக்கிட்டு இருக்காதிங்க. நாளைக்கு இந்த பக்கத்துலேருந்து படிக்கிறோம், இன்னைக்கு நீ படிச்சுட்டு வா, சாயந்தரம் போய் படி. புரியுதா? படிச்சுட்டு வந்தான்னா நமக்கு தான் பயம். என்னது எதையாவது நீ ஒழுங்காக சொல்லியான்னு பார்ப்பானேன்ட்டு கேள்வி கேட்குறது அடுத்தது, புரியுதா? நமக்கு டெஸ்ட் ஆகிடுமேன்ட்டு. ஸோ ரகசியமாக வச்சுக்கிறது. காலங்காத்தால திடீர்னு பரீட்சைன்றது சர்ப்ரைஸ் டெஸ்ட் தான். எதுக்கியா சர்ப்ரைஸ் டெஸ்ட்டு? யூனிவர்சிட்டி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்றானுங்களா, அந்த மாதிரி எதுக்கு சர்ப்ரைஸ் ஸ்ட்ரைக்கு? அவனுக்கு எதுக்கு வந்திருக்கிறான்? முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறான். இதுக்கு எதுக்கு சர்ப்ரைஸ் டெஸ்ட்டு? அந்த மாதிரி நீங்கள் படித்து நீங்கள் பழகிட்டீங்கன்னா இந்த எக்ஸாம் டென்ஷன்றதே ஒரு மாயை. அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ நல்லா தூங்குனானா இந்த அம்மாவால் தூங்க முடியாது. அதுக்குதான் இல்லையா? பையன் பதட்டமாக இல்லைன்னா பெற்றோருக்கு பதட்டம் வந்துடுது. என்ன பயமே இல்லையே. நிறைய பேர் சொல்கிறீங்களா இல்லையா? கொஞ்சம் கூட பரீட்சை வருதுன்னு பயமே இல்லையே, எதுக்கு பரீட்சையை பார்த்து பயப்படணும்? வீட்டில் யாரை பாரு யாரும் பயப்படுறதில்ல, எதுக்கு அவன் மட்டும் பரீட்சையை பார்த்து பயப்படணும்? இந்த மாதிரி ரிலாக்ஸ்டாக படிச்சிங்கன்னா நிச்சயமாக வரும். நீங்கள் முக்கால் வாசி பாருங்கள், பேப்பரில் போகிறதெல்லாம் அன்அசியூம்டு பர்சன் தான் ரேங்க் வருவாங்க. ஏன்னா அவங்க இந்த பரீட்சையை பற்றி ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டாங்க. அந்த இம்பேர்மெண்ட் அது பர்ஃபார்மன்ஸு நிச்சயமாக உத்தரவாதமாக இருக்கும்.